சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு நாம அந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? அதை மாலை போட்டவங்களும் உணர்ந்திருப்பாங்க, மாலை போடாதவங்களும் உணர்ந்திருப்பாங்க. எதுக்காக இந்த நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எத்தனையோ கோவிலுக்கு போயிருக்கோம், எத்தனையோ மலைகள் ஏறி இறங்கியிருப்போம். முருகருக்கு அரோகரான்னு சொல்லுவோம், சிவனுக்கு திருச்சிற்றம்பலம் அரோகரா, தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லுவோம். பெருமாளுக்கு ஏழுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா என்று சொல்லுவோம், ஏழுமலையானே என்று அழைப்போம். அம்மனுக்கு ஓம் சக்தி ஆதிபராசக்தி என்று அழைப்போம். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லும் வார்த்தையை நமக்கு எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும் என்பது அதை அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்ற அனைவருமே உணர்ந்திருப்பீர்கள். எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்ம எத்தனையோ கஷ்டங்கள் தாண்டி நம்ம குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் ஆயிரம் சஞ்சலங்கள் இருந்தாலும் இந்த வருஷம் மாலை போட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணா நமக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்ற எண்ணத்துல எத்தனையோ பேர் மாலை போட்டு சபரிமலைக்கு போறாங்க. சில பேர் சின்ன பாதை போறாங்க, சில பேர் பெரிய பாதை போறாங்க. பெரிய பாதை கடினம் தான். அந்த பெரிய பாதை எருமேலியிலிருந்து சன்னிதானம் வரை பெருவழி பாதை, பம்பையிலிருந்து சன்னிதானம் வரை சிறுவழி பாதை. பெருவழி பாதை என்பது ஐயப்பனால் உருவாக்கப்பட்டது. அந்த பந்தளத்திலிருந்து அவர் நெய் சுமந்து பெருவழி பாதை கடந்து பம்பையை அடைந்து அங்கிருந்து சன்னிதானம் சென்று பதினெட்டாம் படிக்கு மேல் பொன்னம்பலமேட்டில் அமர்ந்திருக்கிறார். இது அனைவருக்கும் தெரிந்தது. நம்ம ஐயப்பன் போன வழியிலே தான் நம்ம போறோம், காட்டுக்குள்ள போறோம். அப்படி காட்டுக்குள்ள போகும்போது எத்தனையோ குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் என்று சரணம் சொல்லிக்கொண்டே நாம் மலையில் ஏறுகிறோம். எத்தனையோ மலைகள் தாண்டி எத்தனையோ குன்றுகள் தாண்டி பம்பையை அடைந்து அங்கிருந்து சன்னிதானம் வரை நாம் செல்கிறோம். அந்த பதினெட்டாம் படி நாம் அடையும் போது, ஐயோ நாம் தரிசனம் நம் ஐயப்பனை தரிசனம் செய்ய போகிறோம், விரைவாக தரிசனம் ஐயப்பனை காணப்போகிறோம் என்று நமக்குள் ஒரு ஒரு உணர்வு வந்துவிடும். ஐயப்பனை தரிசித்தவுடன் நமக்கு நாம் இத்தனை மலைகளை கடந்து வந்தோமா, நமக்கு கால்வலி கைவலி உடம்பு வலி எதுவுமே இல்லையே, பரவாயில்லையே ஐயப்பா எல்லாமே நீதான், ஏகபலம் தான் பாதபலம் தான் என்று நாம் ஒரு முறை அழைத்தால் போதும், நம்முடைய உடம்பு வலிகள் அனைத்தும் சென்றுவிடும். ஏற்றிவிடப்பா தூக்கிவிடப்பா என்று கூறும்போது அத்தனை மலைகளையும் அவன்தான் நம்முடன் இருந்து ஏற்றிக்கொண்டு என்னை தரிசிக்கும்படி அவன் சொல்கிறான். ஐயப்பன் நம்மிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் நாம் பல கோரிக்கைகளை ஐயப்பனிடம் வைக்கிறோம். ஆனால் அனைத்தும் நிறைவேறிக் கொண்டுதான் இருக்கிறது, அனைத்தும் நிறைவேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நீ சுவாமியே சரணம் ஐயப்பா என்று ஒரு வார்த்தையை கூறினாலே ஐயப்பன் உன்னுடன் வந்து விடுவார். இது சத்தியமான உண்மை. ஐயப்பன் உன்னுடன் வந்து விடுவார். நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்கள் சோர்ந்து போவதாக இதுவரை சரித்திரத்திலே இல்லை. நாம் காட்டு வழி செல்லும்போது சில பேர் யானைகளை பார்த்திருப்பார்கள், சில பேர் புலியை பார்த்திருப்பார்கள், சில பேர் சிலர் கரடி பாம்புகள் அனைத்து விலங்குகளையும் பார்த்திருப்பார்கள். ஆனால் அனைத்து மிருகங்களாலும் ஒருவருக்கு கூட எந்த ஆபத்துமே இதுவரை நேர்ந்ததில்லை. சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற ஒரு வார்த்தையை கூறினால் அனைத்தும் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும். நிச்சயமான உண்மை, அனைத்துமே விலகி சென்றுவிடும். கடந்த முறை சபரிமலைக்கு செல்லும்போது அந்த அந்த ஆண்டு நான் செல்லவில்லை. என்னுடைய குழுவில் பெருவழி பாதையில் சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது யானை கூட்டம் ஒன்று சுற்றி வளைத்து விட்டது. இவர்கள் அனைவருமே பயந்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கோஷம் எழுப்பியவுடன் சிறிது நேரம் சிறிது நேரத்திற்குள் காவல்துறையினர் வந்து யானைகளை விரட்டிவிட்டார்கள்.
இருந்தும் பயப்படாமல் ஐயப்பா நீயே கதி என்று பெருவழி பாதையை தொடர்ந்து தரிசனம் செய்து நெய் அபிஷேகம் செய்து வீடு திரும்பினார்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற வார்த்தை அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்தது, அவ்வளவு ஒரு மகத்துவமானது. இது சத்தியமான உண்மை. சுவாமியே சரணம் ஐயப்பா.